வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை நிர்ணயிக்கும் சக்தியாக நமது மக்கள் முன்னேற்ற கழகம் திகழும். சென்னை மண்டல மாநாடு காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. மாநாட்டுக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் மோகன் தலைமை தாங்கினார். மாநில துணை பொதுச் செயலாளர் செல்வேந்திரன், மாநில மகளிர் அணி அமைப்பாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செங்கல்பட்டு மாவட்ட பொறுப்பாளர் உதயகுமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பி எல் ஏ ஜெகநாத் மிஸ்ரா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது அவர் பேசியதாவது: காஞ்சி காமாட்சி அன்னை வீற்றிருக்கும் மண்ணிலிருந்து கட்சியின் முதல் மண்டல மாநாட்டை தொடங்கியுள்ளோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்று சொந்தக்காரர் காஞ்சி மண்ணில் அவதரித்த பேரறிஞர் அண்ணாவின் மண்ணிலிருந்து மாநாட்டை தொடங்கியுள்ளோம் என்பதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மாநாட்டில் ஆயிரக்கணக்கில் நீங்கள் கலந்து கொண்டது மிகப்பெரிய வெற்றியை அடைந்துள்ளோம். தமிழர்களின் அடையாளமாக இருக்கின்ற கண்ணகி கோவிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து கோரிக்கை வைத்துள்ளோம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதாக உறுதியளித்துள்ளார். தமிழகம் முழுவதும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கட்சியின் கட்டமைப்பை வலுவாக உள்ளது. தற்பொழுது வாக்குச்சாவடி முகவர்கள் நியமனம் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறோம். ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை கொண்டுள்ளோம். இதன் மூலம் தமிழக அரசியல் களத்தில் நான்கு முனை போட்டியில் நாங்கள் வெற்றியை நிர்ணயிக்கும் சக்தியாக நமது மக்கள் முன்னேற்ற கழகம் திகழ்கிறது. நாங்கள் கூட்டணி அமைக்கின்ற அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பல்வேறு மண்டலங்களாக பிரித்து மண்டல மாநாடு நடத்தி வருகிறோம். இவ்வாறு அவர் பேசினார். மாநாட்டில் முதன்மை செயலாளர் முத்துமுருகன், மாநில இளைஞரணி அமைப்பாளர் மணி, மாநில ஊடகப் பிரிவு செயலாளர் அபுதாகிர், மாநில செய்தி தொடர்பாளர் கந்தராஜ், மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் வாடிப்பட்டி பழனிசாமி, தேர்தல் பிரிவு மாநில செயலாளர் கோவிந்தமணி, தலைமைக்காக செயலாளர்கள் மோகன் ரகுபதி, மாநில போக்குவரத்து துறை துணை செயலாளர் நந்தகுமார், மாநில மகளிரணி துணை செயலாளர் லதா அறிவழகன், இணை செயலாளர் கிருஷ்ணவேணி, மாநில இளைஞரணி துணை செயலாளர்கள் அருண்குமார், ஆனந்தன் மற்றும் சென்னை மண்டல நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மண்டல மாநாடை தமிழகம் முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட ஆறு மண்டலங்களாக பிரித்து மண்டல மாநாடுகளை நடத்த இருக்கின்றோம். அதன் முதல் மண்டல மாநாடாக இன்று காஞ்சிபுரத்திலே எங்களுடைய மண்டல மாநாட்டை நடத்தியிருக்கின்றோம். இதை தொடர்ந்து வருகின்ற எட்டாம் தேதி திருச்சியிலும், வருகின்ற பதினொன்றாம் தேதி பாண்டிச்சேரி மாநில மாநாட்டை நடத்த இருக்கிறோம். அதை தொடர்ந்து மதுரை, கோவை, கிருஷ்ணகிரி, தேனி மண்டல மாநாட்டை நடத்த இருக்கின்றோம் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பலம் தமிழகம் பாண்டிச்சேரி முழுவதும் இருக்கிறது என்பதை எடுத்திருக்கக்கூடிய வகையிலே வலுவுடன் எங்களுடைய மண்டல மாநாட்டினை நடத்தியிருக்கின்றோம். எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒரு அசைக்க முடியாத சக்தியாக நமது மக்கள் முன்னேற்ற கழகம் நிச்சயமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்ம கட்சி சார்பில் எத்தனை சதவீதம் மக்கள் வந்து சமுதாய ரீதியாக எவ்வளவு சதவீதம் இருக்காங்க?
அதாவது ஒரு சமுதாய அமைப்பாக இருந்த எங்களுடைய அமைப்பை இன்று அனைத்து மதமும் அனைத்து சமூக மக்களும் உள்ளடக்கிய ஒரு இயக்கமாக எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் வழிநடத்திக் கொண்டு இருக்கின்றோம். சமுதாயத்துக்கு அப்பாற்பட்டு நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அனைத்து மதத்தினரும் அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் வாக்கு சதவீதத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
அதே போல திமுக, அதிமுக, அதே போல விஜய் மூணு கூட்டணி இருக்கு. அந்த மும்முனை போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த மாதிரியான கூட்டணிகள் உங்களை யாருன்னா அழைச்சிருக்காங்க?
நிச்சயமாக அதாவது பல்வேறு அரசியல் கட்சிகள் எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் எங்களுடைய மண்டல மாநாட்டை முடித்த பின்பு வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி எங்களுடைய மாநில பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தை நடத்த இருக்கின்றோம். அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திலே எங்களுடைய கூட்டணியை நாங்கள் அறிவிப்போம்.
பழைய ஓய்வு ஐம்பது சதவீதம் தமிழக முதலமைச்சர் கொடுத்திருக்காரு. ஆட்சியில் இருந்தார். மீண்டும் அவர் தான் முதல்வர், அவர் கூட்டணியில் இருப்பாருமா?
நிச்சயமாக அதாவது நிச்சயமாக எங்களுடைய பொதுக்குழு செயற்குழு நல்லதொரு கூட்டணியை கூடிய விரைவில் நாங்கள் தேர்வு செய்வோம். தமிழக அரசினுடைய செயல்பாட்டை பொறுத்தவரை வரவேற்கத்தக்கதாக தான் இருக்கிறது.
அவர் வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் தமிழகம் முழுவதும் கஞ்சா, போதைப் பொருட்கள், அப்புறம் அடிக்கடி அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. அது அது
இல்லைங்க, எங்கள் எங்களுடைய கொள்கை ஒத்த அரசியல் கட்சியுடன் நிச்சயமாக நல்லது ஒரு கூட்டணியை நாங்கள் நிச்சயமாக அமைப்போம். எங்களுடைய கொள்கை சார்ந்து எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் கட்சியுடன் எங்களுடைய கூட்டணி வரும்.
இல்ல சார், அதுக்கு நம்ம என்ன ஆதரவு கொடுக்கணுமா இல்லை எந்த மாதிரியான கருத்து?
போதைக்கு எப்படிங்க ஆதரவு கொடுப்பாங்க?
இல்ல சார், ஆதரவு சார், உங்களோட கருத்து கேட்கிறேன்.
எங்க போதைக்கு நாங்களே இப்ப போதை ஒழிப்புக்கு நடைபயணம் செய்யறோம். போதை ஒழிப்பை முழு முழுவதுமாக கொண்டு வரணுங்கிறோம். மது மது ஒழிப்பை முழுவதுமாக நாங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறோம். எதிர்வரக்கூடிய எங்களுடைய கூட்டணி ஆட்சியில நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்துவோம்.
சட்ட ஒழுங்கு எப்படி ஆட்சி காலத்துல எப்படி இருக்கு சார்?
சட்ட ஒழுங்கு எல்லா ஆட்சி காலத்திலும் சட்ட ஒழுங்குகளுக்கும் சில சில குறைகள் இருக்குங்க. மக்கள் வந்து பல்வேறு மக்கள் வந்து திருந்தணும், இளைஞர்கள் திருந்தணும். அந்த இளைஞர்கள் திருந்துற வகையில நிச்சயமாக எங்களுடைய கட்சி அதை சார்ந்த கொள்கையை முன்னிறுத்தி தான் நாங்கள் சொல்றோம்.
எத்தனை சட்டமன்றம் கேட்கிற மாதிரி
கேட்போம், நிச்சயமாக வந்து வலுவுடன் கேட்போம். எங்களுடைய பலம், எங்களுடைய உயரம் எங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களுக்கு உயரத்துக்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக எங்களுடைய அரசியல் பெரு பிரதிநிதித்துவத்தை நாங்கள் கேட்போம்.
இளைஞர்கள் வந்து திருந்தணும்னு சொல்லியிருக்கோம். மதுக்கடைகள், அதுக்கப்புறம் அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடைகள் பதினோரு மணிக்கு திறப்பாங்க. அந்த மாதிரிலாம் காஞ்சிபுரம் தமிழகம் முழுவதும் வந்துச்சு. கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு. இதெல்லாம் அதிகமாகும் போது இளைஞர்கள் எப்படி திருந்துவாங்க?
இல்ல கஞ்சா புழக்கம் இல்லைங்க, கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது நம்ம நம்ம அதை சொல்ல முடியாது. கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கலாம் சொல்ல முடியாது. போதை வந்து ஓரளவுக்கு இன்னைக்கு தமிழகத்துல போதை ரொம்ப எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. வலுவுடன் நம்ம தமிழக அரசு வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி வராங்க. நிச்சயமாக தமிழக அரசு வந்து நல்ல ஒரு போதை ஒழிப்புக்கு நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத நிச்சயமாக நம்புறோம்.